எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே பயணிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, திண்டுக்கல்லிருந்து சரியாக 20 கிலோமீட்டர் பயணத்துக்கு பிறகு கன்னிவாடி அப்படிங்கிற கிராமம் வந்துச்சுங்க. கன்னிவாடி கிராமத்தோட கடைசி போனோம்னா, அதாவது கன்னிவாடி மலை அப்படிங்கிற ஒரு மலையை அடைஞ்சோம். ஆமாங்க, மேற்கு தொடர்ச்சி மலையோட ஆரம்பம்னு கூட சொல்லலாம். டூ வீலர், கார் போன்ற வாகனத்தால் தான் நம்ம இந்த மலைக்கு வர முடியும். மலை அடிவாரம் போனதுமே யானைகள் நடமாட்டம் பகுதின்னு அங்கங்கே போர்டு வச்சுருந்தாங்க. காலை 9 மணிக்கு இதோட நிர்வாகியும் பூசாரியும் ஒரு கவுரு கட்டியிருந்தாங்க, ஒரு சூட்சமாக இதுக்குள்ளே யாரும் வந்துடக்கூடாது அப்படின்னு. நம்ம உள்ளே போனதையுமே அந்த இடையில கட்டியிருந்த அந்த கவுத்தை அவுத்தாங்க. இந்த சோமலிங்க சுவாமி கோயில் நிர்வாகி ஆண்டவர் நம்மளை அழைச்சிக்கிட்டு போனார். மீண்டும் அந்த மலை அடிவாரத்திலிருந்து உள்ளே போனால் மலை ஏறுவதற்காக நாங்கள் ரெண்டு பேருமே அப்படியே பயணித்தோம். அங்கே போனீங்கன்னா யானைகள் ஜாக்கிரதைன்னு சொல்லி அங்கங்கே படங்கள் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் குடத்தில் நிறைய தண்ணி வச்சுருந்தாங்க. அதை எடுத்துகிட்டு தான் நம்ம மேலே கொண்டு போயிட்டு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுனால மேலே தண்ணி வசதி கிடையாது அப்படிங்கிறதுனால கீழே தண்ணி இருந்து தான் பக்தர்கள் எடுத்துகிட்டு போகணும் சொல்லி இதெல்லாம் காட்டிகிட்டே நமக்கு அந்த பயணத்தை ஆரம்பித்தோம். போய்கிட்டே இருந்தோம். நடந்து போயிட்டே இருக்கும்போது அங்கங்கே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வச்சுருந்த போர்டுகளை பார்க்க முடிஞ்சுது. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அதோட ஹிஸ்ட்ரி கேட்டுக்கிட்டே வந்தோம். மலை படிக்கட்டு ஏறுவதற்கு முன்னாடி பாறையில் ஒரு ஆட்டாங்கல் நம்மால் பார்க்க முடிஞ்சுது. அதுதான் போகர் நவபாசானம் செய்வதற்காக மூலிகை அரைத்த இடம்னு சொன்னாங்க. நமக்கு வேற உலகத்துக்கு வந்த மாதிரியான உணர்வை கொடுத்துச்சுங்க இந்த இடம். போகர் சித்தர்கள் எல்லாமே இங்கே நவபாசானத்துக்காக அரைக்கிறதுக்காக பயன்படுத்திய அந்த ஆட்டாங்கல்ல பார்த்துட்டு அதை தொட்டு பார்க்குற வாய்ப்பு நமக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம மேலே பயணித்தோம். இதுதாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிற குகையாகப்பட்டது. இந்த குகைக்குள்ளே தான் முருகன் இப்போ சிலை வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே தான் போகர் சித்தர் மற்றும் அகத்தியர் எல்லாருமே இதில் தான் தவம் இருந்ததாக சொல்கிறாங்க. அதைத்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மலையில் இன்னும் குகைகள் இருப்பதும் இந்த குகைக்குள்ளே முருகன் சிலை இருப்பதும் பலருக்கு தெரியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு ரகசிய குகை இருக்குது. அந்த குகையில் காது வச்சு கேட்டால் சங்கு சத்தம் கேட்குது. அதை நானும் காது கொடுத்து கேட்டேன். கேட்டதையுமே நமக்கு பிரமிப்பாக இருந்துச்சு.
இதில் என்ன அமானுஷ சக்தின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த குகைக்குள்ளே ஒரே ஒரு பாம்பு மட்டுமே போகிற அளவுக்கு தான் வழி இருக்குது. சித்தர்கள் போகர், அகத்தியர், அரிகேச பர்வதம் மெய்கண்ட சித்தர், குண்டலி சித்தர், வாலையானந்த சித்தர், முத்தானந்த சித்தர் ஆகியோர்களால் எம்பெருமான் சிவபெருமானை சோமலிங்க சுவாமியாக பிரதிஷ்டை செய்து வணங்கிய புண்ணிய ஸ்தலம். மெய்கண்ட சித்தர் குகையில் அமர்ந்து அகிலமெல்லாம் அருள்வாளிக்கும் அருள் தரும் சோமலிங்க சுவாமி திருக்கோயில். சித்தர்கள் போகர், அகத்தியர் இவர்கள் மூலிகைகளை தேடி போகும்போது இந்த மலையில் மூலிகை எடுத்து இந்த குகையில் தியானம் செய்த இடம். பல நூறு வருடங்கள் ஆனாலும் நாம் பார்த்து வணங்குவதற்கு மனிதர்களுக்கு புடிப்பினை என்றே சொல்லலாம். இன்னும் சூட்சமாக சித்தர்கள் இங்கு வந்து செல்கிறார்கள் என்ற தகவலையும் நமக்கு சொன்னார்கள். கேட்டவுடன் நமக்கு பக்தி பரவசத்தில் உச்ச நிலைக்கே நம்மால் போக முடிந்தது.
ஒரு ஒரு அடிக்க முடியும். அது ஓட்டனா
ரைட் ரைட்டு, முட்டை ஓடு மாதிரி.
ம் அண்ணா
கல்லுக்கு கல்லு தான் செட் ஆகும்.
கல்லு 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 சாவி சாவி
இதற்கு முன்னாடி நான் சொன்ன தகவல் தாங்க அது. அதாவது குகை இருக்கு உள்ள வழி இல்லைன்னு இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த தகவல் தான் அது. முட்டையோடு போல் டப் டப்புன்னு என்று சத்தம் வரும், அடித்தால் உடைந்து விடும். ஆனால் அந்த பாதையை அப்படி உருவாக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதை அப்படியே வச்சுருக்காங்க. இதுக்கு உள்ளே போகணுன்னா ஒரு பாம்போ எலி தான் போக முடியும். அந்த பெரிய குகைக்குள்ளே நம்மால் போக வழி இல்லை. இதுபோல் ரகசிய குகைகள் நமக்கு அறிந்து சில அறியாத பல குகைகள் இங்கு இருப்பதாக சொல்கிறார்கள். நாம் மேலே ஏறி அதையெல்லாம் பதிவு செய்ய முடிந்தது. மீண்டும் செங்குத்தான மலைப்பகுதி. அதாவது இப்போது ஒரு வெயில் காலம் அப்படிங்கிறதுனால நமக்கு மேலே போகிறதுக்கு ஒரு பசுமை குறைவாகவே இங்கே காணப்பட்டது. நம்ம செங்குத்தான பாறையில் ஏறி மேலே இருந்து சில ஆய்வுகள் பண்ணணும், என்ன இருக்குது பார்க்கலாம் அப்படின்ட்டு. இங்கே பார்க்கும்போது அங்கங்கே குகைகள், அடையாளங்கள் அதிகமாகவே இருந்தது. சித்தர்கள் வாழ்ந்ததுக்கு உண்டான இடங்கள். அது உள்ளே போனோம் அப்படின்னா ஒரு டைல்ஸ் போட்ட மாதிரி இடமாகவே காணப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாம்பு, சில பட்சிகள் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய பாதுகாப்புக்காக இங்கே நிர்வாகி ஆண்டவர் அவர் வந்தார். இங்கே அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் பயன்படுத்திய சுனைகளும் இங்கே பார்க்க முடிஞ்சுது நம்மால். அதில் சக்தி வாய்ந்த மூலிகை தண்ணி அப்படிங்கிறதும் அதை நம்ம சாப்பிட்டோம்னா உடலில் இருக்கிற நோய்கள் 24 மணி நேரத்தில் குணமாகுது அப்படின்னு ஒரு செய்தி நமக்கு சொன்னாங்க. இந்த சோமலிங்க சுவாமி சித்தர் கோயிலில் வேண்டுதல் வச்சா ஏன் நிறைவேறுதுன்னா இங்கே உள்ள அமானுஷ்ய சக்தி இருக்கிறதுனால தான் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. இன்னொரு தகவல் பார்த்தீங்கன்னா, போகரும் சித்தரும் இந்த சோமலிங்க சுவாமி திருக்கோயிலில் மூலிகைகளை இடித்து பதப்படுத்தி மக்களுக்கும் நவபாசானம் செய்வதற்கும் பயன்படுத்திய அந்த ஆட்டாங்கல்ல கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை வந்து இங்கே பார்க்கணும். அதாவது ஆட்டாங்கல், போகர் பயன்படுத்திய ஆட்டுக்கல் இங்கே தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா அதை நீங்கள் எப்போவுமே பார்த்துட்டு போகலாம். இன்னொரு சிறப்பு தகவல் என்னென்னா, ஒரு அற்புதம்னு கூட சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நந்தீஸ்வரர் இருக்கார். இந்த நந்தீஸ்வரருக்கு ஒரு சைடு கால் இல்லாத சிலை, மற்ற இடங்களில் தான் கால் இருக்குது. அந்த சிலைக்கு பின்னாடி பெரிய வரலாறும் அற்புதங்களும் இருக்குது, ஒரு சக்தியும் இருக்குது. அதை கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா நம்ம ஆண்டவர் ஐயா கிட்ட கேட்கும்போது அதோட முழு வரலாறும் முழு ஹிஸ்ட்ரியும் உங்களை சொல்லுவார். பாருங்கள், போகர் சிலைக்கும் சிவன் சிலைக்கும் பக்கத்தில் எத்தனாயிரக்கணக்கான ருத்ராட்சம் பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ருத்ராட்சம். இதை கோர்த்து கட்டியிருக்காங்க. ஒரு சக்தி இருக்குது இங்கே அப்படிங்கிறதுனால ருத்ராட்சமும் சிவனும் ஒன்று அப்படின்னு தான் நம்ம வழிபட்டுட்டு வரோம். அந்த ருத்ராட்சத்தை இப்படி அழகாக இங்கே கட்டி வழிபடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே அகஸ்தியர் உற்பத்தி செய்த வேதி அப்படிங்கிற ஊத்து இங்கே இருக்குதுங்க. அதுதான் சுனை. அந்த சுனையில் எப்போவுமே வற்றாத நீராகவே காணப்படுகிறது. இப்போது அந்த வெயில் சீசன் அப்படிங்கிறதுனால ஃபாரஸ்ட் அனுமதி இல்லை அப்படிங்கிறதுனால இந்த விசேஷத்தில் அங்கே போகிறதில்ல. மற்ற நாள் மற்ற விசேஷங்களில் மக்கள் ஜனங்கள் அதிகமாக வர நேரத்தில் அங்கே அனுமதிக்கிறாங்க. நம்ம இங்கே 2 குகையை பார்க்க முடிஞ்சுது. போகர், சித்தர், அகஸ்தியர் 3 பேரும் சேர்ந்து நிறைய குகைகளில் இங்கே ஓய்வெடுத்து அந்த மூலிகைகளை அரைச்சி நவபாசனங்களை செஞ்ச இடமெல்லாம் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த இடம் கொஞ்சம் ஆபத்தான இடம் அப்படிங்கிறதுனால பொதுமக்களுக்கு ஃபாரஸ்ட்டு வந்து இங்கே அனுமதி தரல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வழிபாடு காலை 9 மணியிலிருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்குங்க. சோமலிங்க சுவாமி திருக்கோயிலில் வந்தவங்களுக்கு எல்லாமே வெற்றி மேல் வெற்றி ஈட்டுதுங்க. அதுக்கு காரணம் இங்கே இருக்கிற அமானுஷ சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க.
வணக்கம். நான் கன்னிவாடி அருள்தரும் சோமலிங்க சாமி கோவில் நடைமுறை நிர்வாகி எம் ஆண்டவர். இந்த கோவிலை பற்றி விவரம் தங்களுக்கு தெரிவிப்பது. இந்த திருக்கோவில் கன்னிவாடி திண்டுக்கல்லிருந்து மேற்கே 22 கிலோமீட்டர் தொலைவிலும், ஒட்டகத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும், செம்பட்டிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும், கன்னிவாடியிலிருந்து மேற்கே 3 கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. நீங்கள் கோவில் வர வேண்டிய பாதை வந்து கன்னிவாடியிலிருந்து 2 தென்னந்தோப்புக்கு இடையில் பாதை வந்து கொண்டிருக்கும். அந்த பாதை வழியாக வந்தீர்கள் என்றால் முன்னாடி கோயிலுக்கு செல்லும் பாதை என்று ஒரு பிளக்ஸ் போட்டிருக்கும். அதிலிருந்து நேர்ம மண்பாதைகள் நேராக வந்து கொண்டிருந்தீங்கன்னால் தண்ணீர் வசதி வேண்டும் என்று தண்ணீர் மக்களுக்கு பிடிச்சி வைத்து குடம் இருக்கும். அந்த குடத்து வழியில் ஏறினால் 200 மீட்டர் தொலைவில் கோயில் வந்து சென்று அடையலாம். திருக்கோவிலில் பிரதோஷ கால பூசைகள் மற்றும் பௌர்ணமி அமாவாசை கால பூசைகள் காலை 9 மணியிலிருந்து 11 மணிக்கு சிறப்பாக நடைபெறும். ஆனால் கோயில் வழிபாடு நேரம் காலை 9 to 5 மணி வரை. இந்த கோவிலின் தனி சிறப்பு வருடா வருடம் பக்தர்களின் உதவியுடன் சித்ரா பௌர்ணமி, ஆடி அமாவாசை, ஐப்பசி பௌர்ணமி, மகா சிவராத்திரி போன்ற காலங்களில் திருவிழாக்கள் அது விமர்சையாக நடைபெறும். இதற்கு பொதுமக்களின் மூலமாக நடைபெற்ற பொதுமக்களின் மனம் கோராமல் இதுவரைக்கும் இந்த கோயில் வழிபாடு 1992 நடைபெற்று கொண்டு வருகிறது. சித்தர்கள் முருகனுடைய சிலையை உருவாக்குவதற்கு போகருடைய உடன்மையாக இருந்தவர்கள் மெய்கண்ட சித்தர், குண்டலி சித்தர், முத்தான சித்தர், வாழான சித்தர், புலிப்பாணி ஆகியோர்களால் நவபாசனங்களும் மூலிகைகளும் சேர்த்து அரைக்கப்பட்ட உரல் இன்றும் இந்த திருக்கோவிலில் இருக்கிறது. ஆரம்பத்தில் இந்த திருக்கோவிலில் அகஸ்தியர் முதல் கொண்டு அகஸ்தியர், புலிப்பாணி, போகர், மெய்கண்ட சித்தர், குண்டலி சித்தர், கருவூரார், கொங்கணர் ஆகியோர் வழிபட்ட இந்த ஸ்தலம் புண்ணிய ஸ்தலமாகும். இந்த திருக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால், திருக்கோவில் வரும் பக்தர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை ஐயா முன் வைப்பார்கள். அவர்கள் அந்த கோரிக்கை நடந்ததுக்கு பின்னாடி எங்களுடைய இடம் வந்து கேட்பார்கள், ஐயா கோயிலுக்கு கொண்டு போனோம், நல்லா இருக்கிறோம், சிறப்பாக இருக்கிறோம், பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு, பிள்ளைக்கு வேலை வந்துச்சு, பயிர்களுக்கு நல்லா ப்ரொமோஷன் போயிட்டாங்க. சில அதிகாரிகளே வந்து ஐயாட்ட கோரிக்கைகள் வைத்து போன பின்னாடி ப்ரொமோஷன் அதிகாரிக்கு போயிருக்காங்க. யாருமே இந்த கோயிலுக்கு வந்தால் எங்களுக்கு எந்த பலனும் கிடைக்கல இந்த தகவல் வந்து கொண்டு தான் இருக்கும். முன்னேற்றத்துக்கான கோயில் தானே ஒழிஞ்சு பின்னேற்றத்துக்கான கோயில் இந்த வழிபாடு இல்லை. திருக்கோவிலின் விநாயகர் பெருமான், நந்தியம் பெருமான், வாழைத்தாய், முருகன், மயில்வாகனன், மெய்கண்ட சித்தர், குண்டலி சித்தர், முத்தானந்த வாழையானந்தர் ஆகியோர் சிலை வடிவிலும் ஐயா சோமலிங்க சுவாமியாக கிழக்கு பக்கமாக அமைந்து எல்லாத்தையும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். சிலர் சித்தர்கள் சீவாசமாதி என்று சொல்கிறார்கள். ஆனால் எங்களை பொறுத்தளவு சித்தர்கள் வாழும் இடம். இதற்கு என்ன காரணம் என்றால், சித்தர்கள் அமைந்திருக்கும் திருக்கோவிலில் அவங்களுடைய சுவாச காற்று அவங்க மீது பட்டாவே சில கஷ்டங்கள் விலகும் என்பது ஞானியின் அருள்வாக்கு. அதன் பிரகாரம் தான் இந்த திருக்கோயில் வரும் பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றியால் ஐயனுடைய அருளும் பூர்ணமாக சித்தருடைய அருளும் அவங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த கோயில் சிறப்பு பூசைகள் வந்து காலை 9 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும், மாலை 5 மணி வரைக்கும் நடை சாத்தாமல் பக்தர்களுக்காக கோயில் திறந்து இருக்கும். அதே சமயம் சித்ரா பௌர்ணமி, ஆடி அமாவாசை, ஐப்பசி பௌர்ணமி, மகா சிவராத்திரி போன்ற நாள்களில் அன்னதானமும் நடைபெறும். பிரதோஷத்தன்று பக்தர்களுக்கு அருள் பிரசாதமாக புளியோதரையோ தயிர் சாதமோ பொங்கலோ கொடுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. வணக்கம்.